சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட். அந்த பிச்சைக்காரன் ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களுடைய ஸ்டோரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு, நெய் எல்லாருடைய நிலைமையும் இப்படி தாண்டா இருக்குன்னு. டி முத்து இப்படி குடிச்சிருக்கே, சிஸ்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்க, டே அவ என்னடா சொல்றது அப்படின்ட்டு போதையிலே கிளம்புறாங்க. இங்க முத்து குடிச்சிட்டு வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட, அப்பா என்ன பாலாளுக்கு ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்கீங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா எங்க போயிட்டா மீனான்றாங்க. அவ ஒட்டு மொத்தமா போயிட்டா பேக் பண்ணிட்டுன்றாங்க. அப்பா அம்மா என்னப்பா சொல்லிட்டு இருக்காங்க, டே உன் பொண்டாட்டி நீ சரியான குடிகாரன்னு சொல்லிட்டு அவ வீட்டை விட்டே போயிட்டானோன்னு முத்து ஷாக் ஆகுறாங்க. அண்ணாமலை பேசாம போய் சாப்பிட்டு தூங்குடான்றாங்க. அப்பா என்னப்பா வாங்கப்பா சாப்பிடலாம், டேய் என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான்றாங்க. டே முத்து நீ பண்ணிட்டு இருக்கிறது தப்புடா, ஏன்டா நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பா சொல்றாங்க. இப்படி அந்த பொண்ணுடைய மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்திருந்தா அவ இந்த வீட்டை விட்டு போயிருப்பா, அவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி காயப்படுத்திருக்கே அப்பா. இல்லப்பா நான் எதுவும் பண்ணலப்பா, சொல்றதை கேளுங்க, போதும் நிப்பாட்டுற, பண்ற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு எப்படா நீ எதுவும் பண்ணலன்னு சொல்லுவான்றாங்க. பாவண்டா அந்த பொண்ணுன்றாங்க. அந்த பொண்ணு பக்கம் இருந்து யோசிச்சு பார்க்கணும், ஆனா எதை பத்தி யோசிக்காம அந்த பொண்ணு இந்த அளவுக்கு நோகடிச்சு காயப்படுத்திருக்கேடா அப்படின்றாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு, இல்லப்பா நான் சொல்றது கேளுங்க, அன்னைக்கு நான் குடிச்சிட்டு வரல, ஆனா இன்னைக்கு நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன்லப்பான்றாங்க. டேய் நீ குடிய விட்டா அவ ஏன்டா இப்படி எல்லாம் பண்ண போறா அப்படின்னு மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஸ்ருதி ஒரு பக்கம், நீங்க பண்ண தப்பு முத்து, ஏன்னா மீனாவா இருக்கிற வரைக்கும் இவ்வளவு நாளும் இருந்தாங்க, ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, ஐயோ பழக்கம் நான் சொல்றதை கேளுன்னுவாங்க. அப்புறமா ரோஹிணி இருந்துட்டு நீங்க குடிச்சிட்டு வந்ததான் ஒரே காரணம், அதனாலதான் போயிட்டாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏன் போனானு நீ குடிக்கிறது தாண்டா காரணம்னு சொல்லிட்டு போனான் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. போயிட்டா ஒட்டு மொத்தமா போயிட்டா, இனி வரமாட்டா அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா வாய முடின்றாங்க. அப்படியே எங்க மீனா ஒட்டுமொத்தமா போயிட்டு மாதிரி பேசிட்டு இருக்க, அவ வருவா இப்படி எல்லாம் ஒட்டுமொத்தமா போயிட்டாண்டால தப்பு தப்பா பேசாத அப்படின்ட்டு விஜயாவை கண்டிக்கிறாங்க. ஆமா என்ன கண்டிங்க, இப்ப எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானே, அவனை கண்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதுக்கு முத்து, அப்பா நான் இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கப்பா, எப்பயும் நான் எப்படி வரைக்கும் குடிச்சிட்டு வருவேன், ஆனா கொஞ்ச நாள் நான் குடிக்காது தானே இருந்தேன், அன்னைக்கு ஒரே ஒரு சொட்டு தான்ப்பா அதுக்கே பான்றாங்க. டேய் என்ன இருந்தாலும் குடிக்கார முத்தி அதுதானே, பொண்டாட்டிங்க அதை சொல்லி தானே காமிப்பாங்க, நீ அதை விட்டுட்டு இருந்தா இவ்வளவு பிரச்சனை வராதுன்னுவாங்க. மனோஜ் தேவையில்லாத பேசுவாங்க, அதுக்கு ரவி திட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை வந்து சில அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒழுங்கா பொறுப்பா எப்படி இருக்குமோ அப்படி அதை விட்டுட்டு சும்மா வந்து இப்படி எல்லாம் பண்ணாத, மீனாவை எப்படி கூட்டிட்டு வரணுமோ அப்படி கூட்டிட்டு வாங்குவாங்க. நான் ஏன் கூட்டிட்டு வரேன், என்னால கூட்டிட்டு வர முடியாது, டேய் உன் பொண்டாட்டி உன்னாலதான் வீட்டை விட்டு போயிருக்கா, நீ கூட்டிட்டு வரணும், அதான் உன்னுடைய பொறுப்புன்னுவாங்க. விஜயா தேவையில்லாம சில வார்த்தைகளை பேசிட்டு போயிடுவாங்க. அப்புறம் முத்து ஃபீல் பண்ணவும் ரவி இருந்துட்டு, டேய் அண்ணி நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, ஏன் நீ எவ்வளவு குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணாலே அவங்க அவ்வளவு பொறுமையா இருந்திருக்காங்களே, போய் தயவு செஞ்சு பேசி கூட்டிட்டு வா. டேய் நான் ஏன்டா கூட்டிட்டு வரேன், என்னால கூட்டிட்டு வர முடியாது, டேய் அண்ணியை மிஸ் பண்ணிடாது சரியா, நீ கூட்டிட்டு வாடா அப்படின்ட்டு எல்லாம் அட்வைஸ் பண்றாங்க. இங்க மீனா அவங்களோட வீட்டுல இருக்கோம், அவங்களுடைய அம்மா என்னாச்சு ஏதாச்சு, நீ எப்ப இப்படி இருக்க மாட்டே, என்ன காரணம் அப்படின்னு கொஸ்டின் மேல கொஸ்டினா கேக்குறாங்க. நான் இங்க வந்தது பிடிக்கல, வீட்டை விட்டு போயிட்டுமா, ஏன்டி நீ எப்படியோ ஒன்று இருடி அப்படின்ட்டு உள்ள போறாங்க. அக்கா வீட்டுக்கு வந்திருக்க மாமா வரலையே, இல்லை என்னக்கா வர்றது சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட அப்படின்னுவாங்க. அதுக்கு மீனா அவங்களோட தம்பியை பார்த்து மறைச்சிட்டு இருக்காங்க. என்னக்கா ஆச்சுன்றாங்க. டேய் அவ வந்த அப்புறம் இப்படி சரியாட்டம் தாண்டா இருக்கா, நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான்னுவாங்க. மீனா எல்லாம் யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.